வெண்டைக்காய் வாங்கியிருப்போம். அதில் வந்து அஞ்சு கன்று தான் இருக்கும். மிஞ்சி போனால் ஆறு கன்று இருக்கும். அஞ்சு கன்று இருக்கும், ஆறு கன்று இருக்கும். இந்த வெண்டைக்காயில் பாருங்கள், ஏழு கன்று இருக்குது, எட்டு கன்று இருக்குது. அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. நான் நாலு சைஸு க வெண்டைக்காயும் எடுத்து வச்சுருக்கேன். நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த இது வந்து அஞ்சு கன்று, இது எட்டு கன்று, அஞ்சு கன்று, எட்டு கன்று, ஆறு கன்று, ஏழு கன்று அப்படி இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது எத்தனை கன்று இருக்குது பாருங்கள். ஏழு கன்று இருக்குது, எட்டு கன்று இருக்குது, இது ஆறு கன்று இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் ஏழு கன்று இருக்குது. இதில் வந்து இதுலேயும் ஆறு கன்று, ஏழு கன்று இருக்குது பாருங்கள். ஏழு எட்டு கன்று இருக்குது. இதில் ஆறு கன்று இருக்குது. இதில் பாருங்கள் எட்டு கன்று இருக்குது. இதில் ஆறு கன்று இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதனால தான் உங்களுக்கு இதை நான் கட் பண்ணி காட்டுறேன். ஆறு கன்று, ஏழு கன்று, எட்டு கன்று வரைக்கும் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ அதனால் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்றதையும் சொல்லுங்கள். Thank you for watch. எட்டு கன்று வரைக்கும் நானே இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்கள். Thank you.